Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா யோசிக்கிறாய்? யோசிக்க யோசிக்க கவலைதான் வரும். ஒரு ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறியா? அதை உடனே செய். அப்படி செய்யவில்லை, நேரம் அதற்கான ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றால் நேரம் எப்பொழுது வருமோ அது வரைக்கும் காத்திரு. அதற்காக இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டே இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். அதை என்று செய்தால் என்ன? ஏதோ ஒரு நாள் செய்துதான் ஆக வேண்டும். அதற்காக அதை நல்ல நாள் பார்த்து ஒரு நாள் செய்துவிட வேண்டியது தானே. எதற்காக போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய்? என்றிருந்தாலும் நடக்க போகிறது எது நடக்குமோ அதுதான் நடக்கும். எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் துணையாக இருக்க போகிறேன். காலப்போக்கில் எல்லாமே உனக்கு பிடித்ததாக அமையப் போகிறது. எல்லாமே உனக்கு நான் தருவதற்கு தயாராக இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு நிலையிலும் எதையும் பற்றி சிந்திக்க வேண்டாமே. நிறைய கஷ்டங்களோடு வாழ்ந்து விட்டாய். இனிமே கஷ்டப்படுவதற்கு ஒன்றுமல்ல. அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு செயலா செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. சிரிச்சு சந்தோஷமா இரு. எல்லா விஷயத்திலேயும் இந்த வாராகி இருப்பேன். வாராகி இல்லாத இடம் என்று ஒன்று இருக்கிறதா? வாராகி எல்லா இடத்திலும் இருப்பாள் என்று தெரியும் தானே உனக்கு? வாராகி இருக்கிறேன். நீ எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகியாகிய நான் கூடிய விரைவாக உன்னுடைய வாழ்க்கை அற்புதத்திற்கு மேல் அற்புதத்தை நிச்சயமாக செய்வேன். எந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டும் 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 என்று ஒரு முறைக்கு பல முறை என்னிடம் கேட்டுக்கொண்டு இருந்தாயோ அந்த விஷயம் கூடிய விரைவாகவே நடக்கும். யார் என்ன செய்தாலும் சரிதான், உன்னுடைய வாழ்க்கையில் யார் என்ன செய்தாலும் சரிதான், எதையும் நினைத்து கவலைப்படாதே. அதாவது இவர்கள் எனக்கு இந்த செய்வினை செய்து விட்டார்கள், அதை செய்து விட்டார்கள் என்று யார் எதை கூறினாலும் எதையும் நினைத்து வருத்தப்படாதே. என்னுடைய பிள்ளைக்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய பிள்ளை ஒரு கவசத்திலேயே இருக்கிறது. சுற்றி சுற்றி என்னுடைய பிள்ளை சுற்றி சுற்றி கவசம், என்னுடைய கவசமானது என்னுடைய பிள்ளையை சுற்றி இருக்கும் பொழுது எந்த ஒரு நிமிஷத்திலேயும் எந்த ஒரு நொடியையும் நிச்சயமாக என்னுடைய பிள்ளையை எதுவும் செய்ய முடியாது.
துரோகிகளும் எதிரிகளும் நிச்சயமாக என்ன தெரியுமா சொல்வார்கள்? ஒரே ஒரு விஷயம்தான், நான் அவளை சாய்த்து விடுவேன், நான் அவளை என்ன வேண்டுமானாலும் பில்லி சூனியம் செய்வினை ஏவல் என்று எல்லா காரியத்தையும் வைத்து என்னென்னமோ செய்து விடுவேன் என்பார். ஆனால் நான் மட்டும் உனக்கு சொல்கிறேன், யார் உன்னை பயமுறுத்தினாலும் பயப்படாதே. உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுப்பது நான். கூடிய விரைவாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான அற்புதங்களும் நடத்தி தரப்போவது நான். இதையெல்லாம் தவிர உனக்கு என்ன நடக்க வேண்டும் நீயே சொல் பார்க்கலாம். எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. எல்லா விஷயமும் இனிமேலும் அற்புதமாகத்தான் நடக்கும். தவறான விஷயங்களை எல்லாம் விடு. அற்புதமான விஷயங்களும் நடக்க இருக்கும் பொழுது எதற்காக கவலைப்பட வேண்டும்? யோசித்துப்பார். ஒரு விஷயத்திற்காகவும் நீ கவலைப்படாதே. உனக்கு அம்மா அப்பா, உனக்கு நல்ல ஒரு தோழி, அனைத்துமாக நான் இருக்கும் பொழுது யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. இன்றைய நாள் உனக்கு கசப்பாக இருக்கலாம், நாளைய நாள் நிச்சயமாக உனக்கு இன்பத்தை தான் அள்ளித்தரும். உன்னுடைய வாழ்க்கையை வைத்து பலரும் விளையாடி விட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் திரும்பவும் பதிலடி கொடுக்கும் நேரமோ வந்துவிட்டது. நல்லது செய்யும் நேரம் வந்த பிறகு எதற்காக கெட்ட விஷயத்தை பற்றி நினைத்து கவலைப்பட வேண்டும்? கெட்ட விஷயங்கள் இனி நடக்காது, நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கும் என்பதை தீர்மானமாக நீ நம்பு. பொறுப்பான பிள்ளை நீ. பொறுப்பாக இருந்தாலும் சரி, நல்ல பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் சோதனை வரதான் செய்யும். ஆனால் போக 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 எல்லாமே மாறும். அதே போலவே நீ இப்பொழுது என்ன நினைக்கிறாய்? நல்ல பிள்ளையாக இருக்கிறோம், எந்த ஒரு தவறான ஒரு விஷயத்திற்கும் போகவில்லை. ஆனால் தெய்வம் மட்டும் ஏன் நம்மை சோதிக்கிறது என்றுதானே? எல்லாமே ஒரு நாள் நிச்சயமாக மாறும். எல்லாமே நிச்சயமாக அற்புதமாகவும் அதிசயமாகவும் நிச்சயமாகவே நடக்கும். யாரை கண்டும் எந்த ஒரு நிமிஷமும் ஒரு நொடியை கண்டும் எப்பொழுதும் பயப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் முழு பொறுப்பையும் முழு விஷயத்தையும் உனக்காக கொடுத்து ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை வாழ வைத்து அற்புதமாக வாழ வைக்கப் போவது இந்த வாராகி. கூடிய விரைவாக இந்த வாராகியிடமிருந்து நல்ல செய்தியை மட்டுமே நீ கேட்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கெட்ட செய்தி என்று ஒன்றை கேட்க மாட்டாய். நல்ல செய்தி மட்டுமே தான் இனி வரும் நாட்கள் முழுவதும் கேட்பாய்.
புரிந்ததா? நான் என்ன சொல்கிறேன் என்பது புரியுமா? ஏன் நான் புரிந்ததா என்று கேட்கிறேன் என்றால் ஒரு விஷயம்தான். நிறைய விஷயங்களை உனக்கு நான் சொல்லி சொல்கிறேன். ஆனால் ஆரம்பத்தில் புரிந்தது புரிந்தது என்று கேட்டுவிட்டு அதற்கு பிறகு நீ உன்னுடைய இஷ்டத்திற்கு எல்லாம் செய்கிறாய். அதனால்தான் நான் அப்படி சொல்கிறேன். புரிந்ததா தெரிந்ததா என்று கேட்கிறேன். ஏனென்றால் நான் சொல்லும் பொழுது புரிந்தது என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு உன்னுடைய இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று செய்தால் வாழ்க்கையில் கஷ்டப்பட போவது நீதானே. என்னுடைய பிள்ளை எல்லா நாளும் இன்பமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கான வழிகளை சொல்கிறேன். அதற்காக நீதானே எல்லா விஷயத்திலேயும் நல்லது செய்ய முடியும். வழிகாட்டுவது நான், அதன்படி நடப்பது நீதானே. இனி வரும் நாட்கள் முழுவதும் இன்பமான நாட்களே. கஷ்டமான நாட்களை மறந்து விடுங்கள். இனி இன்பமான நாட்கள் கண்டிப்பாக வரும். அதில் எந்த ஒரு குறையும் எந்த ஒரு எந்த ஒரு கஷ்டமும் உனக்கு இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் சில சில மாற்றங்கள் வரும். அதை எதிர்பார்த்து காத்திரு. நம்பிக்கையோடு இருங்கள். பல மாற்றத்திற்கும் பல அதிசயத்திற்கும் எல்லாவற்றுக்கும் நான் இருப்பேன். ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு எல்லாமே திருப்தியான நிமிஷங்களே. சந்தோஷத்தோடு சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். இனி வரும் நாள் நான் உனக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் பாதுகாப்பாக இருந்து உன்னை வாழ வைத்து அற்புதத்தையே சேர்ப்பேன். புரிஞ்சதா? எல்லாம் இனி நல்லதே நடக்கும். கூடிய விரைவில் என்னை காண்பாய் நீ. எல்லா நாளும் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைத்து அற்புதத்தை காமிப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.